அனைத்து உறவுகள் மற்றும் நண்பர்களுக்கு எனது இனிய வணக்கங்கள். எப்பவும் போல் நான் நல்ல சுகமாக இருக்கிறேன். அதுபோல் நீங்கள் எல்லாருமே நல்ல சுகமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கு என்னோட பிரம்ம முகூர்த்த வீடியோ தொடர்ந்து 7வது நாள் பயணித்து கொண்டிருக்கிறேன். என்னோட சேர்ந்து பயணித்து கொண்டிருக்கிற உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோட சேனலை புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அது மாதிரி என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே பார்க்கும்போது ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஒரு ஷேர் கொடுங்க. பிரம்ம முகூர்த்த வீடியோ போட்ட நாள்லேருந்து என்னோடய மனசும் உடம்பு ரெண்டுமே ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குது. அதே தான் நான் வந்து உங்களையும் வந்து செய்ய சொல்கிறேன். உங்களை யாராவது ஒருத்தர் என்னை ஃபாலோ பண்ணி செஞ்சால் கூட எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். செய்யணுன்றதுக்காக செய்யக்கூடாது. முழு நம்பிக்கை இருந்தால் மட்டும் கண்டிப்பாக செய்யுங்க. இல்லை யாரோ இப்படிலாம் சொல்கிறாங்க, வீடியோஸ் பார்க்குறோம், நம்மளும் செஞ்சு பார்க்கலாம், ஆனால் நம்பிக்கை இல்லை அப்படின்ட்டு மட்டும் மனசில் நினைக்க வேண்டாம். உங்களுக்குள்ள ஒரு முழு நம்பிக்கையை வளர்த்து கொண்டு இதை நீங்களும் தொடர்ந்து செய்யுங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல பலன் கிடைக்கும். முயற்சி திருவினையாக்கும். அது மாதிரி நம்பினார் கெடுவதில்லை. அந்த மாதிரி கண்டிப்பாக நடக்கும். கண்டிப்பாக அந்த பிரம்ம முகூர்த்த வீடியோ லாஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு, பிரம்ம முகூர்த்த வீடியோவில் விளக்கு வச்சு பூஜை செஞ்சால் மட்டும் போதாது, அதுக்கான முயற்சியை நாங்கள் செய்யணும். விளக்கு வைக்கிற டைமில் அந்த கால பொழுதில் நம்ம வேண்டிக்கணும் கண்டிப்பாக, இது எனக்கு நடக்கணும், இன்றைக்கி நடக்கணும், இல்லைன்னா இந்த மாதமோ இந்த வருஷத்துக்குள்ளே இப்படி எனக்கு நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு செய்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பலன் கிடைக்கும். அதை விட்டுட்டு நிறைய தருணங்களை நாங்கள் தவற விட்டுருப்போம். படிக்காமல் விட்ட கல்வி, இந்த படிப்பு கண்டிப்பாக மிஸ் பண்ணிட்டோம்னா அதை திரும்ப படிக்கவே முடியாது. அது மட்டும் இல்லை, உயிர் போயிடுச்சுன்னா அது திரும்ப வருமா நம்ம உடலை விட்டுட்டு? அந்த மாதிரி நம்மளோட இளமை, நம்ம பேசுகிற வார்த்தைங்க, நம்மளோட நேரம், இதெல்லாம் தவற விட்டுட்டோம்னா கண்டிப்பாக திரும்ப நம்ம பெறவே முடியாது. வார்த்தைகளை கூட சில டைமில் கோவத்தில் டென்ஷனில் விட்டுடுறோம். அதுக்கப்புறம் இருந்து ஃபீல் பண்ணிகிட்ருப்போம், எதுக்குடா இப்படி பேசணும்னு. அந்த மாதிரி தான் இறை வழிபாடும். இப்போ செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக செய்யுங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அதை திரும்ப உங்களால் பெற முடியாது. நான் சொன்ன இந்த நேரம், இறை வழிபாடு, இளமை, நம்மளோட வார்த்தைகள், கல்வி, உயிர், அது போல தான் கண்டிப்பாக இந்த இறை நம்பிக்கையும் நம்பிக்கை இருக்கவங்க மட்டும் செய்யுங்க. செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு பலன் கிடைக்கும். செய்ய செய்ய உங்களுக்குள்ளேயே உங்களை சுற்றி ஒரு குட் வைப்ரேஷன், அதாவது நேர்மறை ஆற்றல் ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். அதை நீங்கள் தானாகவே உணர்வீங்க. அதை நான் வந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன் இப்போது ஒரு 10 நாளாக. இன்றைக்கி 7வது நாள் வீடியோ தான் போட்டிருக்கேன். நான் வீடியோ ஷூட் பண்ணிகிட்டு இருக்கேன் டெய்லி. அதை உங்களுக்கு நான் தொடர்ந்து போடுவேன். உங்களை சுற்றி நேர்மறை ஆற்றல் நிறைய இருக்கும், நிறைய நல்ல குட் வைப்ஸாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இதை பண்ணி பார்க்கலாம். இப்போ மனுஷன்கிட்ட வந்து நிறக்குறை இருக்கிறது சர்வசாதாரணம். அதுக்காக ஃபுல்லாக எல்லாருமே நல்லவங்களாக தான் இருக்கணும், நிறையோடு தான் இருக்கணும் அப்படின்றது இல்லை இல்லையா? குறையும் சிலது இருக்கத்தான் செய்யும். அதெல்லாம் பெருசுப்படுத்தக்கூடாது. நம்மளுக்குள்ளேயே நிறைய குறை நிறையவே இருக்கும். தங்கம் வாங்க போனோம்னா அது வெறும் தங்கமாக மட்டும் இருக்கிறது இல்லைல்ல, அதில் கொஞ்சம் செப்பு, அதாவது காப்பர் கலந்துருப்பாங்க இல்லையா? அதே மாதிரி தான் காப்பர் கலந்துருக்குன்றதுனால அந்த தங்கத்தை நம்ம, அதாவது லேடிஸ் விரும்பாமலா இருக்கும். அது மாதிரி தான் மனுஷர்கிட்டே நிறைய நிறைய குறை இருக்கும். அதனால் எல்லாரையும் வெறுத்து ஒதுக்கணும்னு அவசியம் இல்லை. நிறையோடு தான் இருந்தால் அது வாழ்க்கையும் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சம் குறை இருக்கும். அதை வந்து நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும். நம்ம நிறைய டைமு என்ன வீட்டில் என்கிட்ட இது இல்லை, காசு சுத்தமாக காசே இல்லை, யார் இருந்தாலும் யாராவது கேட்டாங்கன்னா சுத்தமாக இல்லை, வீட்டில் அது இல்லை இது இல்லை, சுத்தமாக காலி ஆயிடுச்சு, அவ்வளோதான், இது நடக்கவே நடக்காது, எல்லாமே நாசமாக போச்சு. மோஸ்ட்லி நிறைய பேர்ட்ட வாயில் கருமம், சனியன் இந்த மாதிரி சொல்லுவாங்க. அதான் தரித்திரம், அந்த மாதிரி வார்த்தைகளை நம்ம பயன்படுத்தவே கூடாது கண்டிப்பாக. அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு நிஜமாக இந்த வார்த்தைகள்லாம் பேச தோணல. அப்படி பேசுகிறது தான் உங்கள் வாயில் இந்த மாதிரி வார்த்தைகள் அதிகமாக இருந்தால் வர்றது சகஜமாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், உங்களுக்கே ஒரு மாற்றம் தெரியும். டெய்லி செய்யணும்னு தோணும். இப்படியே நம்ம சொல்லிட்டு இருந்தோம்னா கர்மம் சனியன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம்னா அது அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு தேவதை வீட்டில் இருப்பாங்களாம் எப்போவுமே. அவங்க வந்து நம்ம சொல்கிறதெல்லாம் இது நடக்கட்டும் இது நடக்கட்டும்னு சொல்லுவாங்களாம். அப்புறம் எதுக்கு நம்ம இப்படி ஆப்போசிட்டாக பேசிகிட்டு இருக்கணும்? எப்போவுமே நல்லதாகவே பேசிகிட்டு இருந்தோம்னா அவங்களும் வந்து நமக்கு இது நடக்கட்டும் இது நடக்கட்டும்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக நடக்கும். அதை வந்து நான் கண்டிப்பாக விட்டுருங்க இந்த சனியன் கருமம். பிள்ளைங்களை கூட நிறைய பேர் அந்த மாதிரி சொல்லுவாங்க. இந்த வார்த்தைங்களை சொல்லி பிள்ளைங்களை, அதை முக்கியமாக பெண் பிள்ளைங்கள் பெண்களை எந்த வீட்டில் மரியாதையாக நடத்துகிறாங்களோ அந்த வீட்டில் கண்டிப்பாக மகாலட்சுமி தாய் வந்து நிறைய ஆசீர்வாதம் கொடுப்பாங்க. எந்த ஒரு வீட்டில் பெண்களை அவமதிக்கிறாங்களோ, கொடுமை செய்கிறாங்களோ, பெண் பிள்ளைங்களை ரொம்ப அந்த வேலை வாங்குறது, அவங்கள சித்திரவதை பண்ணுறது, அவங்கள எப்போ பாரு திட்டிகிட்டு இருக்கிறது, அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக நிஜமாக ஒரு நல்லது நடக்காது அப்படின்னு பெரியவங்க எப்போவுமே சொல்கிறது வழக்கம். ஏன்னா தேவதைங்க பார்த்துட்ருப்பாங்க, அவங்க சபிச்சிருவாங்க, சாபம் கொடுத்துருவாங்க அப்படின்வாங்க. அதனால் பெண்களை எந்த வீட்டில் மதிக்கிறாங்களோ அந்த வீட்டில் கண்டிப்பாக வந்து செல்வ வளம் பெருகி இருக்கும். அதுக்காக பெண்களை மதிக்கணுன்றதுக்காக நீங்கள் பெண்களுக்கு வந்து ஆண்கள் அடிமையாக இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை, கௌரவம் அதை மட்டும் அவங்களுக்கு கொடுத்தா போதும். அவங்கள சுயமரியாதையாக இருக்கிற அளவுக்கு அவங்கள நடத்தினா கண்டிப்பாக அந்த வீட்டில் நல்லது நடக்கும். அதுபோல் வீட்டுக்கு விருந்தாளிங்க வந்தாங்கன்னா அவங்கள வந்து உபசரிக்கிற விதம் வந்து நம்ம நல்லா இருக்கணும். அவங்க வந்துட்டாங்களேன்னு வீட்டில் இருக்கிற சாப்பாடு மோஸ்ட்லி பண்ணுவாங்க, நல்லது அதெல்லாம் எடுத்து ஒளிச்சு வைக்கிறது, என்கிட்ட இல்லையே அப்படின்னு ஃபீல் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து நல்லா கவனிக்காமல் ஏனோ தானோன்னு பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. பண்ணால் கண்டிப்பாக அது எங்களுக்கு சாபக்கேடு. நமக்கு இல்லைன்னாலும் வீட்டுக்கு வந்தவங்களை கண்டிப்பாக நல்லபடியாக உபசரித்து அனுப்பினோம்னா அது வந்து எங்களுக்கு ஒரு நல்லது. அதை பார்த்து நம்ம பிள்ளைங்களும் நல்ல பழக்கம் பழக்குவாங்க. அது வந்து எங்களோட ஒரு நல்ல கலாச்சாரம். அதை வந்து நம்ம மறந்துடக்கூடாது. இப்போத காலகட்டத்தில் வாரத்தில் 2 நாள், அந்த ரெண்டு நாள் வந்து வீடு மாப் பண்ணி 2 நாள் விளக்கு வைப்போம் எப்போவுமே. அதை தவிர்த்து இந்த மாதிரி டெய்லி நீங்கள் 2 நாள் செஞ்சு பாருங்கள். காலையிலேருந்து உங்களால் தொடர்ந்து செய்ய முடியும். வீடு மாப் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த பெனாயில் அது மாதிரி கெமிக்கல் ஐட்டம் போட்டு நம்ம மாப் பண்ணாமல், வாசனை வருன்றதுக்காக அதை போடாமல், நம்ம மாறுதலாக கொஞ்சம் உப்பு, பச்சை கற்பூரம் அந்த மாதிரி போட்டு நம்ம வீடை மாப் பண்ணி பாருங்கள் நீங்கள். அதோடு சேர்த்து கொஞ்சம் மஞ்சள் தூளும் போட்டு மாப் பண்ணால் நம்ம வீட்டை சுற்றி எப்போவுமே ஒரு நேர்மறை ஆற்றல் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வீட்டில் இருக்க கெட்ட சக்திங்க, அப்புறம் எதிர்மறை ஆற்றல், நம்மளை நெகட்டிவ் வைப்ரேஷன் அதெல்லாம் இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள். அட்லீஸ்ட் உப்பாவது போட்டு மாப் பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் எப்போவுமே சந்தோஷம் நிலைச்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் வெள்ளி 2 நாளும் வந்து வெளியே வரைக்கும் வாசல் வரைக்கும் சாம்பிராணி தூபம் காட்டினோம்னா அந்த வாசனை எப்போவுமே நம்ம வீட்டை சுற்றியே இருக்கும். தேவதைகள், மகாலட்சுமி தாயார் எல்லாருமே அந்த டைமில் வரும்போது நம்ம வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு அந்த வாசனையை வச்சு வீட்டுக்கு வரும் அப்படின்னுலாம் சொல்லுவாங்க. அதனால் வாரத்தில் 2 தடவை நிலப்படி வரைக்கும் போயிட்டு நம்ம நிலவாசல் வரைக்கும் தூபம் காட்டலாம். அந்த சாம்பிராணி தூபத்தோட நாட்டு மருந்துங்கிற கடையிலலாம் கேட்டிங்கன்னா வெண்கடுகு அப்படின்னு ஒன்று கிடைக்கும். அதையும் போட்டு நம்ம அந்த தூபம் காட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது நம்ம வீட்டுக்கு. நம்ம தண்ணி தெளிப்போம் இல்லையா, காலையில் எழும்பி வெறும் தண்ணியை மட்டும் தெளிக்கிற தவிர தயவு செய்து யாருமே செய்யாதீங்க. அந்த மாதிரி வெறும் தண்ணி தெளிக்கவே கூடாது. ஒன்று சாணி மொழுகிட்டோம்னா பிரச்சனை இல்லை. வெறும் தண்ணி இல்லாமல் அதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு எப்போவுமே நம்ம வீடு வெளியே தெளிக்கணும். அமாவாசை டைமில் வந்து யாருமே கோலம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அமாவாசை டைமில் கோலம் போட்டாலும் அந்த சிகப்பு கலர் ஒரு இது இருக்கு இல்லையா, செம்மண் மாதிரி, அதில் கோலம் போடலாம். இந்த வெள்ளை கலர் பொடியில் கோலம் போடக்கூடாது. என்ன திடீர்னு நான் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கேன்னா, என்னோடய பிரம்ம முகூர்த்த வீடியோ வந்து 21 நாளும் தொடர்ந்து போட போகிறேன். நீங்களும் கண்டிப்பாக இதை பார்க்கணும். எனக்கு ஒரு சவால் 21 நாளும், அந்த சவாலுக்கு நீங்கள் வந்து கை கொடுக்கணுன்றதுக்காக தான் வீடியோ போடுறதா சொல்லியிருந்தேன். சரி, 21 நாளும் வந்து நான் வந்து காலையில் எழுந்தேன், வாசல் தெளித்தேன், கோலம் போட்டேன், விளக்கு வைக்கிறேன், அந்த மாதிரியே பேசிகிட்டு இருந்தால் உங்களுக்கும் கொஞ்சம் போர் அடிக்கும் அப்படின்றதுனால தான் இந்த தகவல்கள் எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன தகவல்களை உங்களோட நான் பரிமாறிக்கொண்டிருக்கேன். அந்த மாதிரி இதில் உங்களுக்கு எவ்வளோ நிறைய பேருக்கு நிறைய தெரியும். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கும் ஹெல்ப்பாக இருக்கும் அதை பார்த்து புரிஞ்சுக்கிட்டு. ஸோ இன்றைக்கி என்னோடய வீடியோ முழுமை அடைகிற டைம் வந்தாயிடுச்சு. என்னோடய வீடியோவுக்கு புதுசாக வர்றவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். எப்போவுமே பார்த்துட்ருக்கவங்க சப்ஸ்கிரைபர் ஒரு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. அப்படியே ஒரு லைக் பட்டனுக்கு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். இன்றைக்கி வந்து என்னோடய பூஜையெல்லாம் முடிஞ்சிச்சு. காலையில் இன்றைக்கி கீரை செய்கிறேன். ரேச்சலுக்கு லஞ்சு வந்து கீரை கொடுத்து விடலாம் அப்படின்னு செஞ்சு கொண்டிருக்கேன். இப்போ எல்லாமே முடிய போகுது. எப்போவுமே எழுந்து இதெல்லாம் முடிச்சுட்டு நான் பாட்டு கேட்டுட்டு, அதாவது சாமி பாட்டை கேட்டுகிட்டே செய்யும்போது ரொம்ப ரொம்ப நிம்மதியாக இருக்குது மனசுக்கு. இப்போ வந்து லஞ்செல்லாம் ரெடி பண்ணியாச்சு ரேச்சலுக்கு. கீரை வந்து பொரியல் பண்ணேன்னா கீரை மட்டும்தான் அவள் கேட்பாள் லஞ்சுக்கு, வேறு எதுவும் வச்சு விடக்கூடாது. சரி, நான் வந்து பலாப்பழ கொட்டை இருந்துச்சு கொஞ்சம், அதையும் வறுத்து வச்சுட்டு ஸ்நாக்ஸு கார்ன்ஃப்ளேக் ஸ்நாக்ஸ் வச்சுட்டேன். தயிரும் கொஞ்சம் சேர்த்து வச்சுருக்கேன். தயிரும் அவளுக்கு வச்சா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிஸ் வேணும்னா கூட கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் வந்து குக் பண்ணி ரெசிபிஸ் போடுவேன். நீங்கள் என்ன மாதிரி லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணி பிள்ளைங்களுக்கு கொடுக்குறீங்கன்றதையும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நாளை என்னோட வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.